மைக்ரோசாஃப்ட் நிறுவனத்தின் தலைமைச் செயல் அதிகாரி சத்யா நாதெல்லா, செயலிகளுக்கு பதிலாக A I முகவர்கள் எதிர்காலத்தில் ஆதிக்கம் செலுத்தும் என்று கணிக்கிறார். பயனர் தேவைகளின் அடிப்படையில் பணிகளை நெறிப்படுத்துவதாகவும், செயலி கடைகள் தேவையற்றதாக்கப்படும் என்றும் நம்புகிறார். இந்த மாற்றத்தைப் பற்றி இன்ஃபோசிஸ் நிறுவனர் நந்தன் நிலேகனியுடன் நாதெல்லா விவாதித்தார். இந்தியாவின் U P I திட்டம் இதற்கு ஒரு உதாரணமாக உள்ளது. தொழில்நுட்பத்துடன் பயனர் தொடர்புகளை இந்த மாற்றம் புரட்சிகரமாக்கும் என்றும், U P I A I முகவர்கள் செழிக்க ஒரு சிறந்த சூழலை உருவாக்கும் என்றும் நாதெல்லா கூறுகிறார். ஒரு ஒற்றை அறிவார்ந்த இடைமுகம் மூலம் சேவைகளை ஒருங்கிணைப்பதன் மூலம் டிஜிட்டல் அனுபவத்தை எளிதாக்குதல் முக்கிய யோசனையாகும். இந்த மாற்றம் தனிப்பட்ட செயலி டெவலப்பர்களுக்கு சவால்களை ஏற்படுத்தக்கூடும் எனினும், A I தனிப்பயனாக்கப்பட்ட சேவைகளுக்கு பரந்த சாத்தியக்கூறுகளை திறக்கிறது. உலகளவில் இந்த மாதிரியை பயன்படுத்தலாம் என்று நாதெல்லா கூறுகின்றார்.